ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். என்று விசுவாவசு தமிழ் வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி விருச்சக மாதம் சரத் ருது தட்சிணாயனத்தில் என்று பார்த்தீங்கன்னா 8/12/2025 டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை. இன்று சங்கடகர சதுர்த்தி, இன்று சுப முகூர்த்தம், இன்று சம நோக்கு நாள், ஒரு அற்புதமான ஒரு முகூர்த்த நாள் என்று உங்களுக்கு சங்கடகர சதுர்த்தி இன்றைக்கு. இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6:15 7:15 வரை, மாலை 1:45 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:18. இன்றைய திதி இன்று இரவு 9:51 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 9:39 வரை புனர்பூசம், பின்பு பூசம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:17 வரை சித்த யோகம், பின்பு காலை 9:39 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 10:37 வரை பவம், பின்பு இரவு 9:51 வரை பாலவம், பின்பு கௌளவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை 9:39 வரை கேட்டை, பின்பு மூலம். இந்த கேட்டைக்கு மூளைக்கு சந்திராசிரமம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய கிரக நிலைன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கடகராசியில் குரு பகவான், சந்திர பகவான், சிம்மத்தில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், தனுசில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் ராகு பகவான், சனி பகவான். இன்றைய ராசி பலன் பார்த்தா மேஷ ராசி அப்படின்னு பார்த்து வச்சுங்களேன், உங்களுடைய செயல்பாடு ஒன்று ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு செயல்பாடு இருக்கிறதால உங்களுடைய அலுவலகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய சிறப்பான பணிகளை நல்ல ஒரு பாராட்டை நீங்கள் உங்களுடைய பணியை அமைத்து பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசம் உங்களுக்கு. ரிஷபராசி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் செய்கின்ற போது கொஞ்சம் யோசித்து சிந்தித்து நீங்கள் செய்கின்ற போது அந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு வெற்றி முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் போது உங்களுக்கு மிதுனராசி நண்பர்களுக்கு எல்லா விஷயம் நீங்கள் செய்கின்ற போது கொஞ்சம் ஆர்வம் உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு முயற்சிக்கு அந்த விஷயத்தை வேகமாக செய்து முடிப்பதற்கான ஒரு செயல் திட்டம் கொடுக்குது. அந்த ஆர்வம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் போது கடகராசி வந்து பார்த்தவங்களுக்கு மற்றவர்களிடம் கொஞ்சம் பேச்சு திறமையாலும் செயல்களாலேயும் உங்களோட பரிசு பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. சிம்மராசி நண்பர்களுக்கு உங்களுடைய கோபத்தை தவிர்த்து வெற்றி நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. கன்னிராசி நண்பர்களை பார்த்தா நாள் முழுவதும் ஒரு மகிழ்ச்சியோடு உறவுகள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களுக்கு எடுத்த செயலில் வந்து வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வெற்றி நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. விருச்சிகராசி நண்பர்கள் உங்களுக்கு வர வேண்டிய வருமானங்கள் வரப்போகுது. அதே உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களுக்கு உடல்நிலை சரியில்லாதவங்களாம் டாக்டரோட மருத்துவம் பார்த்து உடல்நிலை சீராகி சுகம் பெறக்கூடிய ஒரு அற்புத நாள் உங்களுக்கு. மகராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சாலும் உங்களுக்கு புகழ் வரக்கூடிய நன்மை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆனால் நன்மை செய்யுங்க, நன்மையை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு கும்பராசி பார்த்து கொஞ்சம் அனைத்து விஷயங்களும் கொஞ்சம் போட்டி போட்டு தான் நீங்கள் முன்னேறணும். கும்பத்து வந்து சனி பகவான் ராங்க இருக்காங்கனால நீங்கள் அடுத்தபடி எதுவும் யோசிக்காமல் உங்களுடைய செயலில் கொஞ்சம் போட்டி போட்டு முன்னேறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. மீனராசிக்கு புகழ் தான் உங்களுக்கு. பார்த்துங்க, குருவோட வீடு உங்களுக்கு அடுத்து ஜென்மசனி வரப்போகிறதுனால ஒரு ஒரு செயலும் கொஞ்சம் கவனம் செய்கின்ற போது அந்த செயலால் உங்களுக்கு ஒரு புகழ் ஏற்படக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டவன் நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.